அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. வெள்ளிக்கிழமை ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த திக்ரை நாம் ஆயிரம் தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயங்களையும் அல்லாஹ் பல மடங்கு நமக்கு தருகின்றான். அது செல்வமாக இருக்கலாம் அல்லது சந்தோஷமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நாம் இந்த திக்ரை ஓதி அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதன் மூலமாக அல்லாஹ் பல மடங்கு நமக்கு வழங்குகின்றான். அதே போன்று அல்லாஹினுடைய உதவிகள் நம்மை வந்தடையும். நாம் எதிர்பார்த்த விடயத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றிகளை வழங்குகின்றான். இந்த திக்ரை ஓதி நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதன் மூலமாக அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்ஆவுடைய நாளிற்கு ஏராளமான சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். அந்த சிறப்புகளை பார்த்துவிட்டு நாம் அந்த திக்ருகளை பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் பிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளில் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவது, இதனுடைய சிறப்பை பற்றி நபி அவர்கள் கூறினார்கள். யார் ஜும்ஆவுடைய நாளில் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுகிறார்களோ அடுத்த ஜும்ஆக்கிடையில் அது அவருக்கு ஒளியாக இருக்கும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தையும் அல்லாஹ் கபூல் செய்கின்றான் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள் ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாக. இன்னும் சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள் அதாவது ஜும்ஆ உடைய அந்த நேரம் என்பதாக. ஆனால் அதிகமான இமாம்களுடைய கருத்து என்னவென்றால் அசருக்கு பின்னால் உள்ள நேரம்.
அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட அந்த நாளினுடைய கடைசி நேரம், இந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று அதிகமான இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த எல்லா நேரத்திலும் நாம் துஆக்களை கேட்போம். ஏதோ ஒரு நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கலாம். அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே சென்றால் நிச்சயமாக அல்லாஹ் அதற்கு பதில் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாட்களிலே சிறந்த நாள் இந்த ஜும்ஆவுடைய நாள். இந்த உலகம் படைக்கப்பட்ட நாள், இந்த உலகம் அழியப் போகின்ற நாள். இவ்வாறு ஏராளமான சிறப்புகள் இந்த ஜும்ஆவுடைய நாளுக்கு இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்ஆவுடைய நாள் வந்தால் ஒவ்வொரு உயிரினமும் அச்சத்தால் அஞ்சி பயந்து நடுங்குகின்றது. காரணம் என்னவென்றால் மனிதனை தவிர என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனென்றால் உலகம் அழியப் போகின்ற நாள் இந்த ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான நல்லமல்கள் செய்யக்கூடிய நாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஏராளமாக ஸலவாத்துக்களை ஓதுவோம். ஒரு அறிவிப்பு இடம்பெறுகின்றது, நாம் கூறக்கூடிய ஸலவாத்துக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுவதாக ஒரு ஹதீஸ் இடம்பெறுகின்றது. நாம் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது பத்து தடவைகள் அல்லாஹ் அருள் செய்கின்றான். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வேற எந்த நபிமார்களுக்கும் அல்லாஹ் கூறவில்லை, நானும் என்னுடைய மலக்குமார்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறுகின்றோம். மனிதர்களே, நீங்களும் நபியவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவ்வாறு ஏராளமான சிறப்புகள் இந்த ஜும்ஆவுடைய நாளைக்கு இருக்கின்றது. நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய இந்த திக்ரை ஆயிரம் தடவைகள் ஓதுவோம். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், நான் கொடுத்த அருட்கொடைகளுக்காக யார் எனக்கு நன்றி செலுத்துகிறாரோ அவர்களுக்கு நான் பல மடங்கு திருப்பிக் கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் நமக்கு ஏராளமான விடயங்களை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். அதனை எண்ணி நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்றோமா?
சிலர் நோயோடு வாழ்கிறார்கள், சிலர் அதாவது ஊனமுற்றவர்களாக வாழ்கிறார்கள். அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியத்தை வழங்கியிருக்கின்றான். அதனை எண்ணி, அந்த நிஅமத்தை எண்ணி நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்றோமா? அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர்கள் இருக்கின்ற பொழுது ஒரு மனிதர் வந்தார். நபி அவர்களிடத்திலே ஒரு ஈச்சம் பழம் இருந்தது. அதனை அந்த மனிதரிடம் கொடுத்தார். அந்த மனிதர், இந்த ஈச்சம் பழம் எனக்கு இது போதுமானதாக இல்லை என்று நபி அவர்களிடம் திரும்ப கொடுத்துவிட்டு அந்த மனிதர் சென்று விட்டார். சிறிது நேரம் கழித்து இன்னும் ஒரு மனிதர் வருகிறார், இன்னும் ஒரு சஹாபி வருகிறார். அந்த சஹாபியிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஈச்சம் பழத்தை கொடுக்கிறார்கள். அதனை பெற்றுக்கொண்ட அந்த சஹாபி அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று கூறுகிறார்கள். இதனை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருந்த ஒரு சஹாபியிடம் கூறினார்கள், என்னுடைய வீட்டுக்கு சென்று என்னுடைய மனைவியிடம் சென்று நாற்பது தீனார்களை நீங்கள் கொண்டு வாருங்கள் இந்த சஹாபிக்கு கொடுப்பதற்கு என்று கூறினார்கள். அந்த சஹாபி அல்லாஹுவை புகழ்ந்தார்கள், அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினார்கள். அல்லாஹ் அந்த சஹாபிக்கு இன்னும் திறந்ததை அல்லாஹ் அவருக்கு கொடுத்தான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை இருக்கின்றதே, இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த திக்ர் இருக்கின்றதே, எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரை அதிகம் அதிகமாக ஓதுவோம். அல்லாஹ் நமக்கு ஏராளமான நிஅமத்துக்களை தந்திருக்கின்றான். நாம் நமக்கு இல்லாததை எண்ணி கவலைப்படுகின்றோம். ஆனால் நமக்கு இருக்கின்ற நிஅமத்துக்களை எண்ணி நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்றோமா? ஆரோக்கியத்தை தந்திருக்கின்றான், உடல் வலிமையை தந்திருக்கின்றான், அதே போன்று சுய புத்தியை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். ஏராளமான நிஅமத்துக்கள் இருக்கின்றது. இவைகளை எண்ணி நாம் அல்லாஹுக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்துவோம். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுவதை போல, யார் எனக்கு நான் கொடுத்த நிஅமத்துக்களுக்காக நன்றி செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு நான் பல மடங்கு திருப்பி கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வது போல், நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு பல மடங்கு அல்லாஹ் நமக்கு திருப்பி தருவான். நாம் அதிகமாக அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவோம்.